ஓம் நம சிவாய.
நேயர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க போகிறோம். Scientific Vedic Astrology முறையில் பார்க்க போகிறோம். எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம். பரிகாரங்கள் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் நம்மளுடைய கிரகங்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குது, ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறது, மாத கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து நம்ம அடுத்து வரக்கூடிய ட்ரெண்ட் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மகர ராசிக்கு ராசி அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஏழரை நாட் சனி முடிந்து விட்டது. மகர ராசிக்கு உங்களுக்கு தெரியும், கடந்த மூன்று நாலு மாதமாக சனி மூன்றாம் இடத்திலிருந்து நல்ல பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். குரு ஆறாம் இடத்துக்கு போய் இரண்டு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற சுப விரயங்கள், வெளிநாடு, வெளிமாநிலம், கடன், வம்பு வழக்குகள், உடல் உபாதைகள், குடுக்கல் வாங்கல் சில பிரச்சனைகள், அது மாதிரி சில விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய குரு போய்கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது ஏழாம் இடத்திலும் இருந்து எட்டாம் இடத்திலும் இருந்து இது மாதிரி பண விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், சில விஷயங்கள் மாறுதல்கள் போய்கொண்டிருக்கிறது. மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய அமைப்பிலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாச கடைசி போகிறதும் அருமை. லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள், தொழில் வேலையில் ஓரளவுக்கு இதுவரை கடன்பட்டு சில சிரமங்கள் பெற்றிருந்த அடைந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சில லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள், சில ப்ராஃபிட்டை கையில் எடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, குறிப்பாக மாதத்தின் இறுதியில். அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது மிகவும் நல்லது. ஓரளவுக்கு தொழில் மேன்மை, இதுவரை செய்த உழைப்புக்கு தகுந்த சில பெனிஃபிட்ஸ், சில முன்னேற்றங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸில், வேலையில், தொழிலில் கிடைக்கக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக உண்டு. மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்து அதை நீங்கள் பார்க்கலாம். அதே சமயத்தில் சூரியன் பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் அருமை. தொழில் முன்னேற்றங்கள், சில பேருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சில பேர்த்துக்கு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி, நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ், நல்ல ஒரு போஸ்டிங், நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனும் பாருங்க, எட்டாம் இடத்துல மறைந்திருந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு வருவது மிகவும் அருமை. ஸோ எல்லாமே வந்து மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து அக்டோபர் செவன்த் எயித்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, வேலையில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன், போஸ்டிங், தொழில் மேன்மை, லாபங்கள், கல்யாண விஷயத்தில் வந்து ஓரளவுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகள், சுப விஷயங்கள், எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு வருகிறது. இதில் ஒரே விஷயம் பார்க்கணுன்னா கடன், நோய், வம்பு வழக்குகள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையற்ற செலவுகளை குறைக்கணும். குடுக்கல் வாங்கல்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் வருதேன்ட்டு தேவையற்ற கடனை வாங்கக்கூடாது. இல்லைனால் அது சுப கடனாக இல்லாமல் ஃப்யூச்சரில் அசுப கடனாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது எல்லா கிரக நிலைகளும் நல்லாக இருக்கிறது. இதில் வந்து கொஞ்சம் எதுவுமே வந்து தேவையான விஷயத்துக்கு மட்டும் நாம் முதலீடு செய்வதும் செலவு செய்வதும் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதும் சால சிறந்தது. இல்லை நமக்கு வந்து எண்ணத்தை சிதற விட்டுமே ஆனால் இந்த ஒரு அருமையான டைமை வந்து நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாமல் போயிடுவோம். அதே சமயத்தில் ஏழரை நாட் சனியெல்லாம் முடிந்து அடுத்த ஒரு வரக்கூடிய முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இப்போ உங்களுடைய வேலை, தொழில், நீ என்ன செய்ய நினைக்கிறீங்களோ, படி படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலை போகக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, மூதியோர்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை தொழிலில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இந்த மாதம் செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் பெறக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. சில பேர்த்துக்கு திடீர் வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாடு போயிட்டு வர்றது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க திடீர்னு ஒரு வா ஒரு ஆர்டர், பெரிய ஆர்டர் கிடைக்கிறது. பட் என்னதான் இருந்தாலும் பணம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் செய்யணும். பண விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது திருப்பி திருப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏனால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னெண்டுக்கு கனெக்ட் ஆகும் பொழுது பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தெரியாதவங்களுக்கு போய் நம்ம வந்து பணத்தை கொடுக்குறதோ அல்லது ஒரு பொருளை கொடுத்துட்டு பணம் அப்புறம் வாங்கலாம்னு நினைக்கிறதோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். மற்ற விஷயத்தில் எல்லாமே சாதகமான அமைப்புகள் நிறையா உண்டு. மாணவர்களுக்கு வந்து நல்ல ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு, அவங்களுக்கு என்ன படிக்கணும் என்னங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எல்லாமே உண்டு. ஸோ அருமையான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற ஒரு அருமையான காலகட்டத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப ஆரம்பமான ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. இது வந்து பொதுவான பலனை தர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் எந்த ஊரில் எந்த நேரத்தில் பிறந்தீர்கள் வைத்து திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அதில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, தசநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம சொன்ன கோச்சாரத்தில் எப்படி இருக்கார், அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் ஒரு வருடம் எப்படி இருக்கு, எது மாதிரி முடிவுகள் எடுக்குமையானால் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், எந்த விஷயங்கள் நடக்கிறதுக்காக காத்திருக்கிறது, எது எந்த பிராப்தங்கள் இருக்கு, எதுல பிராப்தங்கள் இல்லை, எந்த நேரத்தில் எது நடக்க போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் Scientific Vedic Astrologer முறையில் நம்ம பார்க்கும் பொழுது மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறதுங்கிறது அருமையாக துல்லியமாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டங்களை தீட்டி உங்களுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுப்பே எடுக்குமேயானால் தேவையற்ற செலவுகள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் உங்களுக்கு எது பிராப்தம் இருக்கிறதோ, உங்கள் கர்மா என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த செயல்பாடுகளை செய்து தேவையற்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போய் குழம்பி, நம்மளும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி நிறையா பிரச்சனைகளுக்கு உள்ளாகி அப்புறம் கடைசியாக நம்ம ஒரு விஷயத்துக்கு போகும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற மனக்குழப்பங்கள், மன அழுத்தங்கள், பண விரயங்கள், உறவுகளை பிரச்சனைகள்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கிறனால நம்ம வந்து இந்திய வேத ஜோதிடத்தை சயின்டிஃபிக்காக அணுகி அதில் என்ன நமக்கு காத்திருக்கிறது, நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது. ஏன்னா கர்மாலேருந்து தப்பிச்சவங்க யாருமே கிடையாது. நம்மளோட வாழ்க்கையே பார்த்திங்கன்னா கர்மாவின் அடிப்படையில் தான் போய்கொண்டிருக்கிறது. யார் ஒரு ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையும் அப்படி தான், என்னோட வாழ்க்கை உள்பட. ஸோ அது என்னன்னு தெரிந்து நம்ம அதை வந்து செயல்படும் பொழுது அந்த பரிகாரம் செய்கிறோம், இந்த பூஜை பண்ணுறோம்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணாமல் என்ன கர்மா நமக்கு இருக்குதுங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த உங்களுடைய பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் தெரிந்து நம்மனா நம்மளை நாம் அறிந்து நம்மளுடைய பிராப்தத்தை அறிந்து அந்த வழியில் நாம் செல்வேயானால் தேவையற்ற மனக்குழப்பங்கள், பல விஷயங்கள் செய்து எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி இல்லாமல் எது நமக்கு நல்ல நேரம், எந்த நேரத்தில் நம்ம வந்து அதிகமாக உழைக்க வேண்டும், எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து எந்த வாழ் நேரத்தில் வந்து எது நடக்கக்கூட கூட அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நகர்த்தினால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டு கிரகமாகிய சனி ராசி அதிபதியே இரண்டாம் இடத்துலேருந்து ஏழரை நாட் சனி போய் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு முன்னமே கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து முன்னமே முழுசாக ஏழரை நாட் சனி முடிய போகுது. நம்ம இங்கே இந்த வீடியோவில் Scientific Vedic Astrologer முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம். எப்படி வந்து நம்ம கர்மா செயல்பட போகிறது, கிரகத்தின் அமைப்பு பொறுத்து நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். குரு பாருங்க, ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது நல்ல அமைப்பு. குழந்தைகள் விஷயமாக, நட்பு விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், காதல் விஷயங்கள், திருமண விஷயங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக முடியக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருந்து உறவுகள், கருத்து, அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், நண்பர்கள், நம்மளுடைய பங்குதாரர்கள், அன்றாட வாழ்க்கையில் நம்ம மீட் பண்ணக்கூடியவங்களுக்குள்ள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது. ஏன்னா ராகு கேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் திடீர் திடீர்னு சில புது ஆளுகளை பார்ப்பீர்கள். அது வைத்து நாங்கள் முடிவுகளை வந்து டக் டக்குன்னு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் பழகி பார்த்து சில விஷயங்கள் தெரிந்து கொண்டதுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காயை நகர்த்த வேணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ராகு கேது ராசிக்கு சம்மந்தப்படுவது மனக்குழப்பங்களை கொடுக்கும். திடீர் திடீர்னு நாம் வந்து எந்த விஷயத்தையும் ஆலோசனை பண்ணாமல் முயற்சி எடுக்கிறது பிற்காலத்தில் அது பிரச்சனைகளாக முடியக்கூடிய அமைப்புகள் உண்டு. கிளாரிட்டி ஆஃப் மைண்டை வந்து கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள் ராகு கேது ராசியோட சம்மந்தப்படும் பொழுது கொடுத்து விடுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா சனியின் சஞ்சாரம் குருவின் சஞ்சாரம் பரவாயில்லை. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய செவ்வாய் பாருங்க, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தின் இறுதியில் பத்தாம் இடத்துக்கு வந்து தொழில் மேன்மையை கொடுக்கக்கூடியார். வேலையில ஜெயிக்கிறது, வேலையில சில பெனிஃபிட்ஸு, படிப்பு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய, அடுத்த வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அடுத்த கட்ட படிநிலையில போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார். அதே மாதிரி புதன் சுக்கிரனோட பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரத்துக்கு கழிச்சு வரக்கூடிய விஷயங்கள் நல்லா பாசிட்டிவாக இருக்குது. குருவின் பார்வைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து வரார். தகப்பனார் மூலமாக பூர்வீகம் மூலமாக சில நன்மைகளை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் அருமையான ஒரு படிப்பு விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், கான்சன்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அவங்க என்ன பண்ண போறாங்கிறத உத்வேகம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிபுணத்துவம் பெறக்கூடிய அமைப்புகள், அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரன் எட்டில் மறைந்தாலும் வெளிநாடு வெளிமாநிலம் சில மறைமுகமான சில பெனிஃபிட்ஸ்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ சூரியனும் பாருங்க எட்டாம் இடத்துல பார்த்து ஒன்பதாம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதுக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாதத்தின் செகண்ட் வீக்குக்கு அப்புறம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுவே வந்து ஃபியூச்சரில் அடுத்த கட்ட வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கும்பராசிக்காரர்கள் இருக்குது. அது குறிப்பாக சொல்ல போனால் முதல் வாரத்துக்கு அப்புறம் அப்படி இப்படியாக சில மாற்றங்கள் நல்லா உங்களுக்கு தகுந்த ஒரு பெனிஃபிட்டாகவும் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு வாழ்க்கை சம்பவங்கள் வாழ்க்கை அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் ஓரளவுக்கு சாதகமான சில பலன்களும் சாதகமான வாழ்க்கை சம்பவங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. தொழில் மேன்மைகள் வா மாத கடைசியில் சிலது உண்டு. ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸு, மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்லையும் ஜெயிக்கிறாங்க. மீடியா துறையில் க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு ஒன்றுக்கு சேரு வந்து வரும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் கொஞ்சம் துல்லியமாக எடுத்து எந்த விதத்துலையும் அவசரப்பட்டு செயல்படாமல் ஒரு ஒரு விஷயத்தை தீர யோசித்து நீங்கள் செயல்படுவேயானால் அருமையான ஒரு பலனை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்கிறது திருக்கணித பஞ்சாங்க புறகையில் போட்டு அதில் வந்து Scientific Vedic Astrologer முறையில் பார்த்து உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசாபுக்திகள் இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், எது மாதிரி அமைப்பில் இருக்கிறார், உங்கள் லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு தசை வந்து நல்ல தசையா, சிறப்புகளை கொடுக்கக்கூடிய தசைகளா, அல்லது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்திகளாங்கிறதெல்லாம் நல்லா தீர ஆலோசனை செய்து அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை நாம் எடுப்பே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் தேவையற்ற சில தவறான முடிவுகளை தவிர்த்து, தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் எளிதில் ஜெயிக்க முடியும். அதற்கு இந்திய வேத ஜோதிடம் வந்து சயின்டிஃபிக் முறையில் நம்ம பார்த்து எதை விதை எதையுமே நம்ம மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம அறிவியல் சார்ந்த கலையை துல்லியமாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் சம்பவங்களை எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் நகர்த்துவேயானால் எந்த எந்த நேரத்தில் வேலை மாற மாற வேண்டும், எந்த நேரத்தில் வந்து இடமாற்றங்கள் காமிக்கிறது, எந்த நேரத்தில் வந்து நமக்கு உயர்வுகள் வருகிறது, எந்த நேரத்தில் வேகமாக போகணும், எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும், எது மாதிரி அமைப்புகள் காத்து கொண்டிருக்கிறது, திருமணத்துக்கான நேரங்கள் எப்போ, எது மாதிரி நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்குது, எப்போ நம்ம உயர் படிப்பு படிக்கலாம், எந்த உயர் படிப்பு படிக்கலாம், எது நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, நம்ம கர்மா எப்படி சொல்கிறது, இதெல்லாம் சயின்டிஃபிக் முறையில் நம்ம தெரிந்து இப்போ நம்ம பேசின ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேதுவோட பயிற்சி விஷயங்களையும் மாத கிரகமாகிய செவ்வாய் சுக்கிரன் சூரியன் புதன்கிற சஞ்சார விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, இப்போ நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி காட்டுகிறது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கிறது, நீங்கள் அடுத்த வருடம் என்ன எதிர்பார்க்கலாம், எது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடும், எந்த மாதிரி விஷயங்கள் நடக்க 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 போகிற வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது, எதை நோக்கி நம்ம வாழ்க்கை செல்கிறது, நம்ம கர்ம பலன் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத இந்திய வேத ஜோதிட முறையில் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது தேவையற்ற முடிவுகளை எடுத்து எதிர்நீச்சல் போட்டு நம்ம மனம் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி நம்ம சில விஷயங்களை நழுவ விட்டு வாய்ப்புகளை நழுவ விட்டு நழுவ விட்டு செய்யும் பொழுது வாழ்க்கையில் பின்தங்கி இந்த வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை குறைத்து விடுகிறோம். ஸோ இதை வந்து இந்திய வேத ஜோதிடத்தை வந்து அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம அணுகி இப்போ நம்ம பேசின கோச்சார முறையும் கும்பராசிக்கு எப்படி செயல்படுகிறதுங்கிற விஷயத்தையும் பார்த்து உங்களுடைய லக்னத்தை அறிந்து அது வரக்கூடிய தசாபுக்திகள் என்ன, அந்த தசநாதன் எப்படி இருக்கிறார், ஆட்சி உச்சமத்தில் இருக்கிறாரா, எது மாதிரி பலன்கள் கொடுக்குது, எப்படி அது வந்து பிராப்தமான விஷயங்களா எப்படி இருக்குது, எந்த மாதிரி துறையில் போகலாம், எப்போ நம்ம அபிவிருத்திக்குள்ளே போகலாம், எப்போ நம்ம மாறலாம், எப்போ மாறக்கூடாது, எது மாதிரி விஷயங்கள் காட்டுகிறதுங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக நாம் பார்த்து நம்மளோட அப்பாயின்மெண்ட் விஷயத்தில் வந்து நம்ம ஜோதிடத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே நம்ம தெளிவான முடிவுகளை எடுத்து கன்ஃபியூஷன் அவாய்ட் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு கிளாரிட்டியான சில விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம எப்போ அலைன் பண்ணிக்கிறோமோ, தேவையற்ற மனக்குழப்பங்கள், தேவையற்ற செ செயல்கள், அது மூலமாக பார்த்திங்கன்னா நிறையா காலதாமங்கள், வெ வெற்றி இழப்பு இழப்பு இழக்கிறோம். நமக்கு பிராப்தம் இல்லாத விஷயத்தில் போய் நிறைய பண விரயங்கள் செய்கிறோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே எந்த ஒரு தவறுகள் செய்தாலும் அதுக்கு நம்ம ஒரு விலை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால நாம் கொஞ்சம் நம்மளுடைய கர்மாவை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம நகர்த்தும் பொழுது வாழ்க்கையில் எழுதி வெற்றி பெற முடியும் என்பதை சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம். இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையில், சயின்டிஃபிக் அடிப்படையில், Scientific Vedic Astrologer முறையில் நாம் எதையும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்க போகிறோம். மீனராசிக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மசனி போய் கொண்டிருக்கிறது. சனி வந்து ராசிக்குள்ளேயே வருவதனால நிறையா பேர்த்தோட வாழ்க்கையில் வந்து சில இக்கட்டான சூழ்நிலைகள், சில மனசுக்கு கிளாரிட்டி கொடுக்காத சில விஷயங்கள், என்ன நடக்க போகிறதுங்கிறதுல சில தெளிவுகள் இல்லாத சில அமைப்புகள் உருவாகி கொண்டு இருக்கிறதுங்கிறதான் உண்மை. அதில் ராசி வந்து அதிகமான ராகு கேதுவோட சம்மந்தப்பட்டு சனியின் பார்வை பெற்று செவ்வாய் பார்வை பெற்று கொஞ்சம் இருள் சந்திரனாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பாதிப்புகளும் மன உளைச்சல்களும் சில பிரச்சனைகளும் தொடர்ந்த ஒரு மூன்று நாலு மாதமாக April May June two thousand twenty ஃபைவ்லேருந்தே வளர்ந்து கொண்டு வருகிறதுங்கிறதான் முக்கியம். முதல்ல பூரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட போகிறாங்கிறதான் உண்மை. இதில் பயப்படக்கூடிய விஷயங்கள் இல்லை என்றாலும் வாழ்க்கைக்கு சில விஷயங்கள் தேவையான சில மாற்றங்கள், தவிர்க்க முடியாத சில மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக சமயமாக வரும் என்பது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஜாதகம் அப்பாயின்மெண்ட்டில் வராங்கன்னா அதில் மூணு நாலு பேர் மீனராசிக்காரர்களாக வருகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் சில கிளாரிட்டி, சில விஷயங்கள் வந்து புரியாமல் அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்க போதும்னு ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா இருள் கிரகமாகிய சனி வந்து ராசிக்குள்ளே வரும் பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுப்பார். அதே சமயத்தில் ராசி பத்தாம், அதாவது ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வேலையில் வந்து முன்னேற்றங்கள் இருக்க தான் செய்யும். அது நல்ல ஒரு விஷயம். என்னதான் மனம் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டாலும் மற்ற விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்து கை தூக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராகு பன்னெண்டாம் இடத்திலும் கேது ஆறாம் இடத்திலும் இருக்கும் பொழுது சில பேர்த்துக்கு வம்பு வழக்குகள், தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் வரக்கூடியது, வெளிநாடு டிராவலிங், குடுக்கல் வாங்கல சிரமங்கள், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு உண்டு. ஸோ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் ஜோதிட ஆலோசனை. மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரா செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து மாதத்தின் இறுதியில் ஒன்பதாம் இடத்துக்கு வருவது நல்ல மாற்றம். அதே சமயத்தில் புத புதன் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல மறையிறார், குருவின் பார்வை பெறுகிறார். சொந்த சில கொஞ்சம் மற்றவங்க மூலமாக சில ஃபண்டிங் வர்றது, சில லோன் கிடைக்கிறது, சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு டாப் அப் லோன் போகிறதுங்கிற மாதிரி சில பேர்த்துக்கு வந்து சில வியாபாரத்தில் இருக்கிறவங்க, தொழில் கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வர வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சூரியனும் பார்த்திங்கன்னா எட்டில் நீச்சமாக போய் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு வரும்பொழுது கொஞ்சம் உடல் உபாதைகள், வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் வரும். ஆனால் குருவின் பார்வை இருக்கிறனால சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குமே ஒழிய பயப்பட வேண்டியதில்லை. ஸோ அதே சமயத்தில் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு வருகிறதும் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் புது நண்பர், புது பங்குதாரர் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் அடையிறது, சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி சில தொழில் தொழில் முனைவோருக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவாக சொல்ல வேணா கொஞ்சம் வெளிநாடு விஷயங்கள், திடீர்னு இப்போ பிரயாணங்கள், திடீர்னு ஒரு வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, சில விஷயங்கள் வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு. ஸோ மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையும் விவேகமாகவும் இருக்கணும். எதுவுமே எடுத்தமா கவுத்தமானு முடியாது, எல்லாமே இழுபறியாக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய அமைப்புகளாக இருக்கிறது. சர்வைவல் தான் வந்து மெயினான மோட்டோவாக அடுத்த ஒரு ஆறு மாதம், ஒரு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்குமே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள்லேருந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாக கொஞ்சம் மெதுவாக சில மன அழுத்தங்கள், உடல் உபாதைகள், அவங்களுக்கு வயசுக்கேற்ற சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் மெடிடேஷன், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், அது மாதிரி சில விஷயங்களை செய்து மனம் இறுக்கத்தை குறைத்து கொஞ்சம் ரிலாக்ஸாக சில என்ன சொல்கிறதுங்க சில விஷயங்கள் வந்து கைமீறி போகாமல் மன அமைதியை காக்க வேண்டும் என்பதுதான் ஜோதிட ஆலோசனை. இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு அமைப்பை ஒழிய ஒரு அக்டோபர் மாதம் முடிந்து கொஞ்சம் சில மாதங்கள்லாம் வரும்பொழுது படிப்படியாக உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் படிப்படியாக பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு தசாபுக்திகள் போய்கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, இந்த லக்னத்துக்கு தசநாதன் எந்த ஆதிபத்தியம் பெறுகிறார், நல்லவரா, எப்படி, எது மாதிரி யோகத்தை கொடுக்கக்கூடியவரா, பிரச்சனை கொடுக்கக்கூடியவரா, இதே நல்ல ஒரு யோகமான தசைகள் போகும்பொழுது இந்த ஜென்மசனி தாக்குதல் பெரிய பிரச்சனையை பெரிய பாதிப்பை கொடுக்காது. இதே ஒரு சுமாரான தசைகளும் பிரச்சனைக்குரிய தசைகளும் போகும்பொழுது ஜென்மசனி தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் இப்போ போகக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குங்கிறதை பார்த்து அதுக்கு தகுந்த முறையில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்திய வேத ஜோதிட Scientific Vedic Astrologer முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தில் போட்டு அதில் வரக்கூடிய தசாபுக்திகளை வைத்து இப்போ நம்ம பேசின கோச்சார் அமைப்பையும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான உங்களுடைய ஜாதகத்தின் கர்மா, தனி கர்மா என்னங்கிறதை தெரிந்து, தனித்துவமான கர்மாவை என்னன்னு தெரிந்து, பிராப்தங்கள் என்னென்னு தெரிந்து, அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி, உங்கள் வேலை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, உங்கள் தொழில் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எப்போ மாற்றங்கள் வரப்போகிறது, எத்தகைய மாற்றங்கள் வரப்போகிறது, இது மாதிரி பிராப்தங்கள் காட்டுகிறது, அதோட டைம்லைன்ஸ் என்ன, எப்போ நம்ம வந்து உயர போகிறோம், எப்போ வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்த லெவல் படிநிலைக்கு வரக்கூடிய அமைப்பு எப்போ காட்டுகிறது, தசாபுக்திகள் எப்போ முடியுது, அடுத்த புக்திகள் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அதெல்லாம் தெரியும் பொழுது இன்னுமே ஒரு தெளிவான சிந்தனை, அது மூலமாக உங்கள் வாழ்க்கை திட்டங்களை அதுக்கு தகுந்த ஒரு டைம்லைன்ஸ் வச்சு நீங்கள் பிளான் பண்ணும் பொழுது தேவையற்ற ஃப்ரஸ்ட்ரேஷன், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி எப்போ எதை பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்காமல் நம்மளோட இந்திய வேத ஜோதிடத்தோட விஷயத்தை புரிந்து கொண்டு அதை ஒரு ஒரு வழிகாட்டியாக ஒரு கூகுள் மேப் மாதிரி வாழ்க்கையில் எப்படி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு கூகுள் மேப் உங்களுக்கு உதவுதோ அதே மாதிரி இந்திய வேத ஜோதிடம் எதையும் மிகைப்படுத்தாமல் மிக பரிகாரங்கள் அது மாதிரி ஒரு மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது நம்மளுடைய பிராப்தங்களை உள்ள உள்ள மாதிரி தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும். தேவையற்ற சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டு அது மூலமாக நம்ம வந்து வீண் நம்ம நேரங்களை வீண் அடித்து நாமளும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி அதற்குளுக்கு அப்புறம் வந்து நமக்கு தேவையான விஷயத்துக்குள்ள வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கைகள் வந்து நம்மளை அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி நம்ம போக முடியாமல் பின்தங்கி விடுகிறோம் என்பதுதான் உண்மை. ஸோ நம்மளுடைய பிராப்தம் என்ன, நமக்கு நேரங்காலங்கள் எப்படி இருக்கிறது, எந்த நேரத்தில் மாறுதல் நல்லது, இப்போ மாறுதல் வந்து நல்லதா, எது மாதிரி விஷயங்கள் நம்ம காட்டுது, எப்போ நமக்கு அடுத்த புக்தி ஸ்டார்ட் ஆகுது, கோச்சார அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ஜென்மசனி தாக்கங்கள் வந்து எப்போ நம்மளுக்கு குறையும், இந்த தசாபுக்திகள் அடுத்தது வந்து இந்த பிரச்சனையிலேருந்து எப்போ மீண்டு வருவோம், கடன் எப்போ அடைக்க முடியும், எப்போ வம்பு வழக்குகள் முடியும், எப்போ திருமண விஷயங்கள் சாதகமாக நமக்கு அமையும், எப்போ காதல் கைகூடும், அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து தனி ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய தசாபுக்திகளை வைத்து உங்களுடைய ஸ்தான பலம், திக்பலம், எந்த கிரகம் வந்து உங்களுக்கு இப்போ உங்களை ஆட்கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துல்லியமான பலன் எடுத்து நம்ம வாழ்க்கையில் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி நம்ம வாழ்வே ஆனால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.